சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி சசிகலா, இளவரசி மற்றும் சுதாகரன் ஆகியோர் குற்றவாளி என பிப்ரவரி 14ஆம் தேதி காலை 10:32 மணிக்கு உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பினை வழங்கியது. இந்த தீர்ப்பினை தொடர்ந்து சசிகலா தனது ஆதரவாளர்களுடன் கூவத்தூர் விடுதியில் ஆலோசனை நடத்தினார். அதன்படி Edappadi Palanisamy தலைமையில் ஆட்சி அமைப்பதாக முடிவெடுக்கப்பட்டது. இதன்படி எடப்பாடி பழனிசாமியும் பிப்ரவரி 14ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு ஆளுநரை சந்தித்தார். அதன் பின்னர் இரவு 11 மணி அளவில் சசிகலா சென்னை போயஸ் கார்டனை வந்தடைந்தார். அதன் பின்னர் இரவில் நடந்த ஆலோசனையில் டிடிவி தினகரனுக்கு AIADMK துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுப்பதென முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி காலையில் 9:35 மணிக்கு டிடிவி தினகரன் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என அறிவிப்பு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா நினைவிடம் மற்றும் எம்ஜிஆர் இல்லம் என பயணம் செய்யும் சசிகலா இறுதியாக பெங்களூருக்கு காரில் செல்வதாக முடிவெடுத்து காரில் செல்கிறார். சிறை செல்லும் முன்னர் சில மணி நேரங்கள் வெளி உலகை பார்ப்போமே என்ற காரணத்திற்காக கார் பயணத்தை தேர்வு செய்திருக்கலாம். சரியாக மாலை 5:30 மணிக்கு பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையிலுள்ள சிறப்பு விசாரணை நீதிமன்றத்தில் சசிகலாவும் இளவரசியும் சரணடைகின்றார்கள். இதன் தொடர்ச்சியாக நடந்தவை இங்கே. சசிகலா, உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் எனக்கு 2 வார காலம் அவகாசம் தேவைப்படுகிறது. தனக்கு நீரிழிவு நோய் இருக்கும் காரணத்தால் தனி மருத்துவரை அமர்த்திக் கொள்ள அனுமதி தர வேண்டும். எனக்கும் இளவரசிக்கும் ஒரே அறை ஒதுக்க வேண்டும். எங்களுக்கு ஒதுக்கப்படும் அறையானது முதல் வகுப்பாக ஒதுக்க வேண்டும் என தனது சார்பில் கோரிக்கைகளை முன்வைக்கிறார். இதுபோக நீரிழிவு நோய் இருக்கும் காரணத்தால் வீட்டு உணவு வேண்டும், தனி கட்டில், டிவி, மினரல் வாட்டர் ஆகியவையும் வேண்டும் என கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த நீதிபதி, கால அவகாசம் வழங்க முடியாது, ஒரே அறையில் தங்க அனுமதி கிடையாது, இருவரும் தனித்தனி அறையில்தான் தங்க வேண்டும், சசிகலாவுடன் வேறு 2 பெண் கைதிகளும் தங்குவார்கள், சசிகலா இங்கு தினமும் பணி செய்ய வேண்டும், ஒரு கைதிக்கு ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும், வாரம் ஒரு நாள் விடுமுறையும் அளிக்கப்படும், தனி மருத்துவரை அனுமதிக்க முடியாது, அதே போல முதல் வகுப்பு வசதியும் கொடுக்க முடியாது, முதல் வகுப்பு பற்றி நீங்கள் சிறை அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் கொண்டு வந்த துணிகள் உள்ளே அனுமதிக்கப்படாது, மாறாக இங்கு உங்களுக்கு 3 சேலைகள் வழங்கப்படும், அதைத்தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டார். அதன்படியே இருவருக்கும் தலா 3 சேலைகள் வழங்கப்பட்டன. இதனையடுத்து நீதிபதி உறவினர்களிடம் பேசிக்கொள்ள அனுமதி வழங்கினார். சசிகலாவின் கணவர் நடராஜன், உறவினர்களான டாக்டர் வெங்கடேஷ், விவேக், இளவரசியின் மகள் மற்றும் தம்பிதுரை ஆகியோர் அங்கு குழுமியிருந்தனர். அங்கு வந்த சசிகலா நடராஜனின் கைகளை பிடித்துக் கொள்ள இருவரும் கண்ணீர் விட்டனர். அதை பார்த்த மற்றவர்களும் அழத் தொடங்கினர். அதன் பிறகு சசிகலா அவர்களுக்கு தைரியம் சொல்லி 15 நிமிடங்கள் பேசிவிட்டு சிறைக்கு சென்றார். AIADMK எம்எல்ஏக்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த சசிகலா தான் விரும்புவதை எப்போதும் மாற்றிக்கொள்ளும் மனநிலை மாறாத சசிகலா மன்னார்குடி வகையறாக்களின் முதல் அடையாளம் 3295 என்ற அடையாள எண்ணுடன் புதிய அடையாளத்தையும் சுமந்து குற்றவாளியாக சிறைக்குள் சென்றிருக்கிறார். நீதிமன்றத்தில் சரணடைய சுதாகரன் தரப்பில் உடல்நிலை சரியில்லாததால் சரணடைய கால அவகாசம் கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதனை நீதிபதிகள் நிராகரித்ததை தொடர்ந்து அடுத்த அரை மணி நேரத்தில் பெங்களூர் நீதிமன்றத்தில் சுதாகரன் சரணடைந்தார். அதன் பின்னர் சுதாகரனும் சிறையில் அடைக்கப்பட்டார். நீதி நின்று கொள்ளும் என்பது எவ்வளவு நிஜம்? மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.